ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸ்ரீ சாய்ராம் TNPSC பயிற்சி மையத்தோடைய ஆப்ரேஷன் அண்ட் டிசி கோஆர்டினேட்டர் ஞானசுந்தரம் பேசுகிறேன். சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் மற்றும் கான்ஸ்டபிள் தேர்வுக்கான யூடியூப் மூலமாக இலவச வகுப்பானது நமது பயிற்சி மையமானது அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதன்படி இன்றைக்கி இந்திய அரசியலமைப்பை பற்றி கிளாஸஸ் பார்க்கலாம். அதாவது ஒரு நோட்டு பேனா எடுத்து நீங்கள் கரெக்டாக ஹிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பெஸ்ட்டு நம்ம ரிட்டனில் எழுதக்கூடிய நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எழுதிட்டு அதை வாசிங்க. திரும்ப திரும்ப இந்த வீடியோஸை நீங்கள் லிசன் பண்ணுங்கள். இப்போது இந்த செஷன் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு இந்த கிளாஸஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணக்குள்ளே உங்களுக்கு வீடியோஸ் வந்து சேர்ந்துடும் நோட்டிஃபிகேஷனில். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அதாவது அரசு மற்றும் அரசாங்கம் அப்படிங்கிற ரெண்டு வேர்டு நம்ம பார்ப்போம். இந்திய அரசின் தலைவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். இந்திய அரசாங்கத்தின் தலைவர் யார் அப்படின்னா பிரதம மந்திரி. அதாவது அரசு அப்படிங்கிறது நிரந்தரமானது, அரசாங்கம் என்பது மாறக்கூடியது. அதாவது ஹெட் ஆஃப் the state அப்படின்னா அரசு, ஹெட் ஆஃப் the government அப்படின்னா அரசாங்கம். இது ரெண்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்திய அரசியலமைப்பு அப்படின்னா ஒரு பாராளுமன்ற முறை அரசியலமைப்பு. ஏன் அப்படின்னா அரசு தலைவரை விட பாராளுமன்றம் வந்து பலம் மிக்கக்கூடிய மிக்க ஒரு அரசாங்கம். அதாவது என்னென்னா உலகில் பெரிய மக்களாட்சி நாடு அப்படின்னு கேட்டால் இந்தியா தான். மக்களாட்சினா என்ன அப்படின்னா மக்கள் பிரதிநிதிகளின் அரசாங்கம் அப்படிங்கிறது தான் மக்களாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிபர் முறை அரசாங்கம். உதாரணத்துக்கு அங்கே பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தை விட அதிபர் தான் அதிக பலம் உடையவராக கருதப்படுகிறார். அதனால் அங்கே வந்து உலகிலேயே பலமான மக்களாட்சி நாடுனா அமெரிக்கா, உலகில் பெரிய மக்களாட்சி நாடு அப்படின்னா நம்ம இந்தியான்னு சொல்லணும். இப்போது அமெரிக்க அதிபர் எடுத்தீங்கன்னா அமெரிக்க அரசு மற்றும் அரசாங்கத்தின் தலைவராக அவர் கருதப்படுகிறார். இங்கிலாந்து அரசு எடுத்தீங்கன்னா இங்கிலாந்து அரசின் தலைவராக கருதப்படுகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பிரதமர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கிலாந்து அரசாங்கத்தின் தலைவராக சொல்லப்படுகிறது. அதாவது குடியரசு ரிபப்ளிக் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு சாதாரண குடிமகன் அப்படிங்கிறத முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. நம்ம உலக நாடுகளில் வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் ஐநா உறுப்பு நாடுகளாக இருக்குது. அதில் இருபத்தி எட்டு நாடுகள் முடியரசு நாடுகளாக சொல்லப்படுகிறது. அந்த குடியரசு நாடுகள் என்னென்ன அப்படின்னா இந்தியா, அமெரிக்கா. முடியரசு நாடுகளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜப்பான், இங்கிலாந்து, இஸ்ரேல் போன்ற நாடுகள் முடியரசு நாடுகளாக சொல்லப்படுகிறது. நம்ம உலக நாடுகளில் மன்னராட்சி நாடுகள் அப்படின்னா இருபத்தி எட்டு இருக்குது. அதே போல் தனிநபர் அதிகாரத்தால் ஆளப்படக்கூடியது ஒரு சர்வதிகாரம் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நீதி புனராய்வு முறை அரசாங்க அமைப்பை கொண்ட நாடு அப்படின்னு கேட்டால் ஜெர்மனி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ். இந்த இன்ஃபர்மேஷனுக்கு பிறகு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா பல இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்தியாவை சொல்லுவோம். இந்தியா இந்தியா வந்து அழைக்கப்படும் விதம் வந்து பாரதம் அப்படின்னு சொல்லுவோம். தேசிய ஒருமைப்பாட்டு தினம் வந்து நவம்பர் பத்தொன்பது.
ஆரம்ப காலத்தில் இந்தியாவில் குடியேறியவர்கள் ஆரியர்கள். ஆரியர்கள் எப்பொழுது இந்தியாவுக்குள்ளே பூந்தாங்க அப்படின்னா கிமு ஆயிரத்தி ஐநூறில் பார்த்துருப்போம். அது வந்து ரிக்வேத காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம இந்தியாவில் பேசக்கூடிய மொழிகளின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சுமார் வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் அப்படின்னா இருபத்தி ரெண்டு மொழிகள் சொல்லப்படுகிறது. இதே மொழிகளை பற்றி சொல்லக்கூடிய அட்டவணை அப்படின்னு கேட்டால் எட்டாவது அட்டவணையில் நமக்கு இந்திய அரசியலமைப்பு நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. இப்போ இந்திய அரசியலமைப்பு அப்படின்னா அதற்கு ஒரு வரலாறு அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம உத்தரமேரூர் கல்வெட்டு, அதாவது சோழர்களுடைய கல்வெட்டு அது. அந்த கல்வெட்டில் என்ன அப்படின்னா குடவோலை முறையை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா அப்போ அந்த அந்த காலத்திலேயே பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து முறை வந்து இருந்ததாக நம்ம அதன் மூலமாக படிக்கிறோம். இதே முகலாயர் காலத்தில் வந்து அரேபிய முறைப்படி ஆட்சியானது நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. ஸோ ஆரம்ப காலத்தில் முதல் முதலாக இங்கிலாந்து பாராளுமன்றம் கிழக்கிந்திய வணிகக்குழுவின் மீது போடப்பட்ட சட்டம் தான் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. அந்த சட்டம் தான் முதல் சட்டமாக சொல்லப்படுகிறது. அந்த சட்டத்தின்படி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குரோத் ஆகி வந்திருப்போம். சரிங்களா? அதன் முன்னாடி பார்த்திங்கன்னா உலகில் முதல் முதலாக அரிஸ்டாட்டில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி எட்டு கிரேக்க அரசியல் முறைகளை ஆராய்ந்து ஏத்தன்ஸில் வந்து அரசியலமைப்பை ஏற்படுத்தினதாக சொல்லப்படுகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்திய பேட்ரியாட் என்ற நூல் தான் முதல் முதலாக அரசியலமைப்பு குறித்த கருத்தானது வெளியிடப்பட்டது கட்டுரையாக. இந்த நூலை எழுதினவர் வந்து எம் என் ராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சொல்லப்படுகிறது. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய அரசியல் நிர்ணய சபையுடைய முதல் கூட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. யார் அப்படின்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அடுத்தது பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து உள்ளுக்குள்ளே வந்திருப்பார். அப்போ வந்து நிரந்தர தலைவராக அவர் வந்து பதவி வகித்திருப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியமான பர்சன் அவர். அரசியல் நிர்ணய சபையின் சில முக்கிய உறுப்பினர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, doctor Rajendra Prasad, Sardar Vallabhbhai Patel, Maulana Abul Kalam Azad, Ambedkar, K M Munshi, Sarojini Naidu, Vijayalakshmi Pandit, doctor S Radhakrishnan, M R Jayakar, M C Mukherjee போன்ற முக்கிய தலைவர்களானது அரசு அரசியல் நிர்ணய சபையின் முக்கிய உறுப்பினர்களாக இருந்திருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமது அரசியலமைப்பானது எழுதி முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னா ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினெட்டு நாளானது கால அளவு எடுத்துக்கிடுச்சு. அது இல்லாமல் நம்ம இந்திய அமை அரசியலமைப்பு நிர்ணய சபையின் அரசியலமைப்பு சட்ட ஆலோசகராக இருந்தவர் பி என் ராவ்.